அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுபாவ சுவரிடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை ராகுக்காலம் பத்து முப்பதிலிருந்து மணி வரை குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுங்க அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க

உங்கள் சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படலாம் மனதை நிலைநிறுத்தி அனுசரித்து பணியாற்ற முயற்சி செய்யுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இடத்தில் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள் இது நல்ல பக்குவமான புரிந்துணர்வாக இருக்கும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகளவில் பணம் காணப்படலாம் வங்கியிலும் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள் உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமையலாம் இசை கேட்பதன் மூலமாக மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பதன் மூலமாக மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும் பணியை பொறுத்தவரை பணிகளை நன்றாக திட்டமிட்டு கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது எனவே திறமையாக கையாள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக பேச வேண்டும் இன்று பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது செலவுகளும் அதிகமாக காணப்படுவதால் இன்று சேமிக்க இயலாது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓய்விற்கு நேரம் கிடைக்காது கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது பிதினம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியில் சவால்கள் நிறைந்து இருக்கும் அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படலாம் இன்று பணிகளை சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயத்தையும் பெரிதாக மாற்றுவீர்கள் துணையிடத்தில் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் நிதியிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம் பணத்தை கவனமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான கோளாறுகள் காணப்படலாம் எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும் இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை பற்றி சிந்திப்பீர்கள் வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பது பற்றி கவலை இருக்கலாம் பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்த்து விடுவது நல்லது பணியை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணியாற்ற அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும் கடின உழைப்பிற்கு பின் சன்மானமாக பதவி உயர்வு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும் இந்த அணுகுமுறை அவரை மகிழ்விக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது செரிமானம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைக்கு நாள் மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீர்கள் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை இன்று பலவீனங்களை புறந்தள்ளி பலத்தோடு பணியாற்றுவீர்கள் பணியில் உங்களது நேர்மை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும் குடும்பத்தை காதலை வெளிப்படுத்தக்கூடிய பழகுவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும் சேமிப்பதற்கான அடித்தளத்தை இன்று அமைப்பீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது மனதில் இன்று உற்சாகம் காணப்படும் நாளாக அமைகிறது கண்ணிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பின் மூலமாக சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் இன்றைய நாளை சிறந்த முறையில் உபயோகிப்பதன் மூலமாக உங்களுடைய திறமையை நிரூபிப்பீர்கள் பணியைப் பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கான நேரம் குறைந்து காணப்படலாம் இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகும் எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப முன்னேற்றம் பற்றி துணை இடத்தில் விவாதிப்பீர்கள் இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும் நிதி நிதியுழமையை பொறுத்தவரை இன்று போதியளவு பணம் காணப்படும் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியமும் சிறந்து காணப்படுகிறது உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த நாளை நீங்கள் திட்டமிடுவீர்கள் சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம் பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதில் பொறுமை மிகவும் தேவை பணிகள் அதிகமாக காணப்படலாம் எனவே பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள் உறவில் திருப்தி நிலவும் இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை அதிகமாக செலவு செய்வீர்கள் எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்படலாம் அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள் விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் இன்றைய நாள் கடினமாக இருக்கும் நம்பிக்கையோடு செயல்படுங்கள் பணியை பொறுத்தவரை இன்றைய நாள் சிறப்பான நாளாக அவ்வளவு சிறப்பாக காணப்படாது பணியில் மந்த நிலை காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள் இந்த மாதிரி உணர்வுகளை உறவுக்கு உகந்தது கிடையாது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு செலவு செய்வீர்கள் அதிக செலவீனங்கள் காணப்படலாம் சேமிப்பு குறைந்து காணப்படலாம் இன்று தேவையற்ற உணர்வுகள் உங்களுடைய ஆற்றலை குறைக்கும் இதனால் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது எனவே இந்த மாதிரி உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் முறையாக திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை நீங்கள் அற்புதமான நாளாக மாற்ற முடியும் உங்களது தொடர்பாடல் திறமை மேம்படுத்தினால் சில சிறப்புகளைப் பெற முடியும் பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருந்த போதிலும் குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்கப் பெறுவீர்கள் பணிகளை தன்னம்பிக்கையோடு செய்வீர்கள் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு அணுகுவீர்கள் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது சிறிய அளவில் கடன் வாங்கி கடன் வாங்கி உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள் இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பயனுள்ள நாளாக இருக்கும் நீங்கள் நேர்மறையான போக்கில் செயல்பட்டால் இன்று வெற்றிகரமான நாளாக இருக்கும் இன்று பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள் இதில் ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள் உங்களது இனிமையான தொடர்பாடல் மூலமாக துணையை முதல்விப்பீர்கள் நிதியிலைமையைப் பொறுத்தவரை அதிகளவில் பணம் காணப்படும் அதை சிறந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நிறைவேற்றுவதில் இன்று தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள் இது உங்கள் பேச்சில் வெளிப்படும் பணியை பொறுத்தவரை பணிகளை இன்று நிறைய சவால்களை எதிர்கொண்டு செய்ய நேரிடலாம் பணிகளை அதிகமாக காணப்படலாம் திட்டமிட்டு மேற்கொண்டால் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு நட்பான அணுகுமுறை சகஜமான அணுகுமுறையாக அமைகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் இருப்பதன் காரணமாக பணத்தை கையில் வைப்பது கையாள்வதை கடினமாக உணர வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலை பாதிக்கப்படலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் சிறிய அளவில் பிரச்சனைகளாக இருக்கும் பயந்து கொள்ள வேண்டாம் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் மிகவும் அவசியம் இன்றைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டிய அவசியம் சில செயல்களை இலக்க நேரிடலாம் பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமைகளை காட்டுவீர்கள் இன்று அதன் மூலமாக நற்பெயர் பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகலாம் உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்காதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வீட்டை சீரமைப்பதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம் இதனால் பொறுப்புகள் அதிகம் தேவைப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல் பிரச்சனை பிரச்சினை ஒன்றிற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்